சப்தவிடங்க க்ஷேத்திரங்களிலே திருக்காரவாசல் என்று அழைக்கக்கூடிய திருக்காராயில் அத்யத்புதமான ஒரு திவ்ய க்ஷேத்திரம். தலம், தீர்த்தம், மூர்த்தி என்று எல்லாவற்றாலும் சிறப்பும் உயர்வும் ஒருங்கே அமையப்பெற்ற அற்புதமான ஒரு பதி. மிகுந்த புண்ணிய பலன்கள் கைகூட்டினால் ஒரு முறை வாழ்விலே சென்று வணங்கி தரிசிக்க முடியும். தலம் திருக்காராயில் சகஸ்ரநேத்திரபுரம். 1000 கண்களை கொண்டு அளப்பரிய அருளை வழங்கக்கூடிய ஈசனாக கர்ப்பகிரகத்தில் சகஸ்ரநேத்திரேஸ்வரர் என்கின்ற திருநாமத்தோடு, கண்ணாதிரமுடையார் என்கின்ற திருநாமத்தோடு.